om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து என் செல்ல பிள்ளையான உனக்காகவே இந்த அப்பன் murugan பணப்பெட்டியை அனுப்பி வச்சிருக்கேன். என்னப்பா முருகா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, நீ எனக்காக எதுவும் செய்ய மாட்டியா? என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்ட மாட்டியான்னு நீ இந்த அளவு கவலைப்படும்போது அதை பார்த்துக்கிட்டு ஒரு தகப்பனாக என்னால் சும்மா இருக்க முடியுமான்னு சொல்லு பார்ப்போம். இதோ இப்போதே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செய்து கொடுப்பதற்காகவே இந்த அப்பன் murugan பணப்பெட்டியோடு உன்னை பார்க்க வந்திருக்கேன். திருச்செந்தூரில் என்னுடைய கஜானாவில் இருந்து அல்ல அல்ல குறையாத செல்வமாகிய அட்சய பாத்திரமாக இந்த பணப்பெட்டியை உனக்காக அனுப்பி வச்சிருக்கேன். இதை தொட்ட நொடியிலிருந்தே உன்னுடைய பண கஷ்டம் அனைத்தும் தீர்ந்து நீ மகிழ்ச்சியாக வாழுவாய் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படவோ வருத்தப்படவோ அவசியம் இல்லாத அளவுக்கு உன் தேவைகளை எல்லாம் உன் அப்பன் murugan நானே நிறைவேற்றி கொடுக்கிறேன். யாரை போலையும் இல்லாம இதுதான் நான், என் வாழ்க்கையை நான் இப்படிதான் வாழுவேன்ற உறுதியோட தன்னம்பிக்கையோட நீ வாழ்வதே ஒரு மிகப்பெரிய சாதனை அல்லவா? இதே போல எப்போதும் உன் இயல்பு மாறாம குணம் மாறாம நல்ல பிள்ளையா வாழ கத்துக்கோ. உன் மனசின் தூய்மையும் தைரியமும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களா இருக்கிறதால தானே நானும் என் வேலும் உனக்கு பாதுகாப்பாக இருக்கோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பல பேரு வாழ்க்கையில மாற்றத்தை எதிர்பார்த்து தேடி ஓடிக்கொண்டிருக்கும் போது நீ எந்த விதத்திலும் மாறாம நான் இப்படிதான், நான் நல்ல குணத்தோட நேர்மையா உண்மையாகவே வாழுவேன்னு உன்னை மாத்திக்காம வாழும்போது அதற்கான பரிசை நான் கொடுக்கணும் அல்லவா? இந்த கம்பீரமும் உன்னுடைய மன உறுதியும் அமைதியும் தான் உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போகுது. என்னுடைய அருளின் வெளிப்பாடாக இந்த murugan உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக செஞ்சு தரேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாதே என் செல்வமே. நான் எப்போதும் உன் கூடவே இருந்து என் அருளால் உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில உன்னை பெருமைப்படுத்துறேன். உன்னை எப்போதும் காக்கும் இந்த murugan உனக்கான அனைத்தையும் நல்லபடியா சிறப்பா நடத்தி கொடுக்கிறேன். என் செல்ல பிள்ளையான நீ கூடிய சீக்கிரம் திருச்செந்தூருக்கு வந்து என்னிடம் ஆசி பெறும் அளவுக்கு உன் வாழ்க்கையவே நான் அழகாக மாற்ற போறேன் என் செல்வமே. இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. ஏன்னா நான் என்றும் என்றென்றும் உன் கூடவே தான் இருக்க போறேன். வாழ்க்கையில நீ மாறலேனாலும் உன்னை சுத்தி மாறக்கூடிய விஷயங்களையும் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த உலகத்தையும் ஏத்துக்க பழகிக்கணும் என் செல்வமே.
நீயா போய் யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்ட. ஆனா அதே நேரத்துல யாரிடமும் கெஞ்சி அடிபணிந்தும் வாழ மாட்டாய். தன்மானத்தோடு தைரியத்தோட உன் வாழ்க்கையை உனக்காக நீ அமைச்சுக்கிட்டு சிறப்பாக வாழ்றது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனிதர்களுடைய வாழ்க்கையே 100 ஆயுளுக்கும் குறைவானது தானே. அப்புறம் இந்த இருக்கக்கூடிய சில காலத்தையும் வீணாக்காம நடப்பது நடக்கட்டும்னு அமைதியாக கடந்து செல்ல கத்துக்கோ. ஊர்ல உள்ளவங்க என்ன செய்றாங்கன்னு பார்க்காம நீ உன்னைய பாரு. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு பார்த்து அதை சரி செய்யவும் சிறப்பாக செய்யவும் தயாராகு. இந்த ஊருக்கு எதுவும் தெரியாது, ஆனா உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை, உன் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு உனக்கு நல்லா தெரியுமல்லவா? உன்னுடைய சூழ்நிலையையும் உன்னுடைய வலிமையையும் வலியையும் புரிந்து கொண்ட இந்த murugan எந்த விதத்திலும் உன்னை காயப்படுத்த மாட்டேன். உன்னுடைய உண்மையான நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட நானு உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன். யார் என்ன சொன்னாலும் நீ எந்த விமர்சனத்தையும் காதில் வாங்கி கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நீ இந்த உலகத்துல உன் தாயின் வயிற்றுக்குள் கருவுக்குள் வருவதற்கு முன்பாகவே உன்னுடைய உயிர் என் கரங்களுக்குள் தான் இருந்தது. என் கரங்களுக்குள் இருந்த உன் உயிரைத்தான் உன் தாயின் கருவறைக்குள்ள நான் வச்சேன். உன் தாயின் கருவறையில நீ இருக்கும்போதே உனக்கு வேண்டிய மூச்சு காத்து, உனக்கான உணவுன்னு உனக்கு தேவையான அனைத்தையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு கொடுத்துக்கிட்டு தானே இருந்தேன். உன் தாயின் வயிற்றுக்குள் கருவறையில் இருக்கும்போதே உன்னை பத்திரமா பாதுகாத்த இந்த murugan இந்த உலகத்துல நீ வந்து பிறந்த பிறகு இந்த சாதாரண பிரபஞ்சத்தில் இவ்வளவு அம்சங்களையும் நிறைஞ்சு கொடுத்து வச்சிருக்க நானு உனக்கானதை மட்டும் கொடுக்காம விட்டு வைப்பேனா என்ன? கண்டிப்பா நீ ஆசைப்படுறதையும் நீ கேட்கறதையும் உன் வாழ்க்கைக்கு தேவையானதையும் நான் கொடுக்க தான் போறேன். எல்லாருடைய மனசையும் உணர்ந்து யாரும் துன்பப்படாத விதத்துல உன்னுடைய கருணையான செயல்கள் இருக்கும்படி மனிதாபிமானத்தோட நடந்துக்கோ. உன்னுடைய முயற்சிகளை நீ தொடர்ந்து இடைவிடாமல் செய்யும் போது எல்லாமே நல்லதாக நடக்கும் என் செல்வமே. நல்ல ஒழுக்கமும் தான தர்ம எண்ணமும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு உன் வாழ்க்கையை அழகாக நான் அமைச்சு தர்றேன். உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை, எது தேவை, எப்படி தேவைன்னு அனைத்தையுமே சிறப்பாக நான் அமைச்சு கொடுக்குறேன். உனக்கான நல்வழியை காட்ட நான் காத்துக்கிட்டு இருக்கும்போது நீ எதற்காக வருந்தனும் என் செல்வமே? நீயும் முருகனும் வேறு வேறல்ல. அதாவது நீயும் நானும் ஒன்றான ஒன்றாக கலந்து ஒரே உணர்வாகத்தான் உனக்குள்ள உறைஞ்சு நிற்கிறோம். உன் மனசுக்குள்ளதான் இந்த murugan நானும் குடியிருக்கேன் என் செல்வமே.
பேச்சளவில் உன்கிட்ட பாசம் காட்டி அன்பா பேசுபவர்களும், உனக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா ஓடி வந்து கலந்துக்கிறவங்களும், உனக்கு அறிவுரை சொல்றேன்னு உபதேசம் சொல்பவர்களும், கருணை கடல் போல தன்னை காட்டிக்கிட்டு எல்லாருக்கும் உதவி செய்கிற நல்லவன் போல நடிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் உனக்கு ஒரு துன்பம் கஷ்டம் பிரச்சனைன்னு வந்தா காணாம போயிடுவாங்க என் செல்வமே. அதனால வர்றவங்களையும் பார்க்குறவங்களையும் பேசுகிறவங்களையெல்லாம் உனக்கு ஆதரவாக இருப்பாங்க, உதவியாக இருப்பாங்கன்னு நீ ஒருபோதும் நினைக்காதே. உன்னை ஒருபோதும் கைவிடாமல் காப்பது இந்த murugan நான் மட்டும்தாங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ என் மேலே கோபிக்கவோ என் மீது வருத்தம் கொள்ளவோ வேண்டாம். இந்த murugan எப்போதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்குறேன். நான் என்னவோ உன்னை மட்டும்தான் கஷ்டப்படுத்துகிற மாதிரியும் உன் வாழ்க்கையில மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியும் நீ வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. உன் கர்ம வினையை அனைத்தையும் முடிச்சு வச்சு உனக்கு கடைசி நிழலாக நான் இருக்க போறேன். கூடிய சீக்கிரம் எல்லா துன்பங்களிலிருந்தும் மீளப் போகிறாய். உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்க இந்த murugan இருக்கேன்றதை மறந்துடாத. என்ன நடந்தாலும் வாழ்க்கையில எது வந்தாலும் போனாலும் எதை பத்தியும் கவலைப்படாம அமைதியாக இருக்க கத்துக்கோ. நடப்பதையும் கிடைப்பதையும் அமைதியாக ஏத்துக்கோ என் செல்வமே. என்னை நம்புனினா நான் நிச்சயமா உனக்கான நல்லதை தான் செய்வேன். என்னை முழுவதுமாக நம்பி வணங்குகிற உன் நல்ல இதயத்தில் கவலைக்கு இடம் கொடுக்க விடமாட்டேன் என் செல்வமே. எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமா வாழ வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் உன்னை ஏளனமாக பார்த்து கிண்டலாக கேலி பண்ணி சிரிக்கிறவங்களும், கை கொட்டி சிரித்து உனக்கு முதுகுக்கு பின்னால் புறம் பேசுபவர்களும் கூடிய சீக்கிரம் உன் முகத்துக்கு முன்னால் வந்து கைத்தட்டி பாராட்டி ஆரவாரம் செஞ்சு நீதான் சரி, நீதான் இந்த உலகத்தில் வெற்றிக்கு உதாரணம்னு உன்னை பாராட்டக்கூடிய அளவுக்கு மாபெரும் வெற்றியை தான் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். அதனால தான் அந்த வெற்றி பெறுவதற்கு முன்பாக உனக்கு தேவை என்பதே இருக்கக்கூடாது, கஷ்டங்கிறதே இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து பணப்பெட்டியோட உன்னை பார்க்க வந்திருக்கேன் என் செல்வமே. ஒரு மனிதன் ஆண்மை வலிமையோட இறை பக்தியோட இருந்தால் எவ்வளவு அற்புதங்கள் நடக்கும் என்பதற்கு உன் வாழ்க்கையே ஒரு சாட்சியாக இருக்க போகுது. அந்த அளவுக்கு உன் தேவைகளையும் ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் இந்த murugan நான் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். வாழ்க்கையில இந்த உலகத்துல நிறைய பேர் எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை வெறுத்துக்கிட்டும் சலிச்சுக்கிட்டும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நீ உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்சதே போதும்னு நேசிக்க தெரிந்து வைத்திருக்கிறாயல்லவா?
உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச எதையுமே நீ தப்பாவோ குறைவாகவோ நினச்சதில்ல. எல்லாவற்றையும் என் அப்பன் murugan கொடுத்துருக்காருன்னு மன மகிழ்வோட மன நிறைவோட ஏற்றுக்கொண்டிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கண் கலங்க விட மாட்டேன். என்ன சோதனைகள் வந்தாலும் எவ்வளவு வேதனைகள் வந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கக்கூடிய உன்னை பார்க்கும்போது எனக்கும் மகிழ்ச்சியாக தான் இருக்குது என் செல்வமே. உன்னுடைய இந்த சிரிப்பு தான் உன்னை உயர்த்தும் சக்தியாக மாறப்போகுது. மற்றவங்க உன்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நான் கண்டிப்பாக உனக்கான நல்லதை சிறப்பாக செய்து முடிப்பேன். உனக்கு மிக அருகில் நான் இருந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்துறதுக்காக தான் ஓடி வந்திருக்கேன். இந்த உலகத்தில் நீ வாழ்வது சவாலாக அல்ல, சாட்சியமாக. உன் வாழ்க்கையே இந்த உலகத்துக்கு ஒரு பெரும் உதாரணமாக மாறப்போகுது என் செல்வமே. என் அருளாலையும் என் ஆசீர்வாதத்தாலையும் நீ முன்னேறிக்கிட்டே போக போற. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு முன்னேற்ற நாளாக இருக்க போகுது. உன்னுடைய ஆற்றலும் திறமையும் அதிகரித்து இந்த உலகத்தையே நீ வெற்றிகரமாக வலம் வரப் போகிறாய் என் செல்வமே. இந்த உலகத்தில் நீ இதுவரைக்கும் உனக்காக நீ எதுவுமே யோசிக்காம மற்றவங்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் மற்றவங்களை மகிழ்விப்பதற்காகவுமே வாழ்ந்து விட்டாய். மற்றவங்களுக்காக நீ செஞ்சதெல்லாம் போதும். இப்போது உன் குடும்பத்தில் உன்னை நம்பி வாழும் உயிர்களுக்காக நீ வாழ்வது போல உனக்காகவும் நீ ஏதாவது செஞ்சுக்கோ. நானும் கண்டிப்பாக உன் விருப்பம் அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன்.